Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்கச்சக்கமான மெசேஜே நமக்கு ஆடி கழிவுனாலே ஆஃபர் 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 தான் எக்கச்சக்கமாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி கொடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சம் தான். இப்போ நான் எடுத்து நீ கொடுக்குற சாரீஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து பல்க் குவான்டிட்டி இருந்ததெல்லாம் சேல் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாரீஸ் எல்லாமே நம்ம கிளியரன்ஸில் கொடுத்துலாங்கிறக்காக இன்றைக்கி ஒரு சேல் நம்ம போட்டிருக்கோம். செம சூப்பரான ஆஃபர். இதை தயவுசெய்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் எங்கே வாங்கினீங்கனாலும் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க முடியாது. அது மட்டும் கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் வந்து இது எப்படின்னா டோலா ஜக்கார்ட் பார்டரில் ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு saree. சாரியோட பாருங்க, இதான் வந்து சாரிக்கு வந்து அழகான ஒரு முந்தி. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே நல்ல அழகான ஃப்ளாரல் டிசைன். சாரிக்கு வந்து வித் மேட்சிங் இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட லென்த்து 6.3 மீட்டர்ஸ். saree பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. வந்து பேக் சைடு இது பாருங்க, கிளாத் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான saree. இந்த saree பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவிலேயே நீங்கள் செக் பண்ணீங்கன்னா 510 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நமக்கு ப்ரைஸ் என்னன்னா 459 ரூபாய். செம்ம சூப்பரான ஆஃபர், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து நம்மகிட்ட நிறைய கிடையாது, அதாவது செட் saree அந்த மாதிரி நிறைய, அதாவது பல்காக வாங்கணும்னா கிடையாது. பட் ஓரளவுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க டக்குன்னு மிஸ் பண்ணாமல் www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது நான் கட்டியிருக்க சேம் saree தான். உங்களுக்கு கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஆஃபரை மட்டும் நீங்கள் தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேயா? இதில் ரெண்டு saree வாங்கினீங்கனாலும் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். நான் இன்னைக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா மிக்ஸ்டு கலெக்ஷன் தான் போட்டிருக்கேன். ஒரே மாதிரி இல்லாமல் நிறைய சாரீஸை வந்து மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம காமிக்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு முந்தி, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ். ஓகே, சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இந்த டிஜிட்டல் பிரிண்ட்னாலே நான் சொல்லியிருக்கேன், எப்போவுமே அந்த ஃப்ளாரல் டிசைன் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். ரெண்டு பக்கமும் அழகான கோல்டன் ஜரி பார்டர். இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. யார் ஃபர்ஸ்ட்ல வந்து நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இதில் இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறதுல வந்து 4 கலர்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். சாரியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ ஒரு அழகான கலர் மேட்சிங். இது வந்து முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து அழகான ஒயிட் வித் அந்த நான் இன்னைக்கு போட்டிருக்கேன் பாருங்க என் ப்ளவுஸ் காம்பினேஷனில். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு.
இதில் வந்து இன்றைக்கி நமக்கு 4 கலர்ஸ் மட்டும்தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்கள் ஆர்டர்ஸை உடனே வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஹேண்ட்லூம் சில்கில் ரெண்டே ரெண்டு கலர்ஸ் மட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது என்னங்கிறத ஓப்பன் பண்ணி காமிக்க. இந்த பார்த்தீங்கன்னா இது சீக்வென்ஸ் வச்சுருக்க அந்த சாரியில் வந்து இது ஹேண்ட்லூம் சில்க்கு, செம்ம சூப்பராக உள்ள சாரீஸு. இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 540 ருபீஸ் நம்ம கொடுத்துட்டு இருந்தது ஒன்லி 490 ருபீஸ். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்கள், கிளாத் வைஸ் அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இது வந்து நல்ல அழகான சீக்வென்ஸ் மாடல். இதில் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதாவது ரெண்டு டிசைன் மட்டும்தான் நம்ம கொடுக்கோம். சாரியோட முந்தி பாருங்கள், இதான் வந்து சாரியோட பல்லு, இதான் வந்து முந்தி. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸு. இது 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸாக 490 ருபீஸ் மட்டும்தான். ஸோ உடனே நீங்கள் பார்த்த உடனே உங்களுடைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நீங்கள் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ். ஹேண்ட்லூம் சில்கில் இந்த ரெண்டே ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்க, இந்த ரெண்டு பக்கமே வந்து ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நடுவுலையும் உங்களுக்கு டிசைன் இருக்குது. அதில் தான் வந்து சீக்வென்ஸ் த்ரெட்டில் வந்து சீக்வென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து சாரியோட முந்தி. இந்த சாரீஸ் எல்லாமே 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. இந்த saree பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 டேஸ் பேக் தான் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த லாஸ்ட் வீக் தான் கொடுத்துருந்தோம். இந்த saree காய்ச்சிக்களி சாரீஸ்ன்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்போம் பாருங்கள். இந்த saree வந்து ஸ்டஃப் வைஸ் உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். செம்ம சூப்பரான வந்து ஸ்டஃப் உங்களுக்கு 330 ருபீஸ் தான் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த சாரியை ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். 330 ருபீஸ் கொடுத்துருந்த saree இன்றைக்கி ஒன்லி ஆஃபர் ப்ரைஸாக 299 ரூபாய் மட்டுமே. ஒரே ஒரு saree உங்களுக்காக ஃபுல்லாக வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இதில் மொத்தம் 5 கலர்ஸ் இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இதான் வந்து சாரியோட ப்ளவுஸு. இது வந்து சாரியோட ப்ளவுஸு. ஆக்சுவலாக இப்படி வரும். இதான் வந்து உங்களுக்கு saree blouse. Cloth wise உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இப்போ உள்ள எப்படின்னா நல்ல ட்ரெண்டிங்கில் போகிறது இந்த மாதிரி சாரீஸ் தான். ஃபுல்லாக சாரியில் உள்ள பாருங்கள், ஃபுல்லாக லைனிங்காக அழகான ஒரு டிசைன் வருது பாருங்கள். இதில் ரெண்டு டிசைன் நம்ம கொடுத்துருப்போம். டைமண்டில் ஒன்று, ஒன்று ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி. இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து இப்போ டைமண்ட் ஷேப்பில் உள்ள டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். Saree வந்து 6 மீட்டர்ஸ் மேலே தான் இருக்கும். நல்லா அழகாக ப்ளவுஸ் தைச்சு போட்டுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸ் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் பிளைன் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் பிடிக்கலன்னா பிளைன் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இதில் மொத்தம் இப்போ வந்து 5 கலர் இருக்குது. ஒரு கலர் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இதாக இருக்கு பாருங்கள். இந்த க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு ஒன்று இருக்குது. இது வந்து சாரியோட முந்தி, இது வந்து ப்ளவுஸு. இதான் உங்களுக்கு ஃபுல்லாக சாரியோட டிசைன். இதான் சாரியோட டிசைன்.
Only 299. Next colour பாருங்கள். இதான் சாரியோட கலர். இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இதுக்கு முந்தின வீடியோவில் இந்த saree தான் நான் கட்டியிருப்பேன். நீங்கள் ஒரு 4-5 டேஸ்க்கு முன்னால் உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த சாரியை நான் கட்டியே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, இதுதான் வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. அடுத்த கலர் பாருங்கள். இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸோ மொத்தமாக 5 கலரையும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. இந்த க்ரீன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 3 கலர் இருக்குது. இது வந்து கொஞ்சம் லைட்டு, இங்கே பாருங்கள். இது ஒரு மாதிரி ப்ளூயிஷ் கலர், அந்த மாதிரி கலர், அந்த மாதிரி ப்ளூயிஷ் கிடையாது, க்ரீன் தான். மூணுமே க்ரீன் தான். ஆனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பாருங்கள், எத்தனை க்ரீன் இருக்குன்னு. ஸோ எல்லா சாரீஸுமே ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. எல்லா ஆஃபர் ப்ரைஸும் உங்களுக்கு சொல்லியாச்சு. ஸோ உடனே நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா Glad Fashion-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.